கடந்த 8ஆம் தேதி அத்துருகிரியில ஒரு கட்டிடத்துல ஒரு பச்சை குத்துற நிலையம் ஒன்று ஓபன் பண்ணப்படுகிறது. அந்த பச்சை குத்துற நிலையம் பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது மாடியில திறக்கப்படுகின்றது. அந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி ஒரு வெகு சிலர் வந்து அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சம்பிரதாய ரீதியாக குத்து விளக்கேற்றி நடந்து கொண்டு கேட்கல ஒரு வெள்ளைக்காரண்டு வந்து கீழே நிற்குது. அந்த கீழே நின்ற வெள்ளைக்காரருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா 4 பேர் இருக்கிறாங்க. அதுல 3 பேர் வந்து T56 ரக துப்பாக்கி வச்சிருக்கீங்க. அதுல 2 பேர் வந்து காரண்ட கதவை திறந்து வெளியில இறங்கி படியால ஓடி வந்து அந்த டட்டு நிலையத்துக்குள்ள போய் சரமாரியாக சுட்டு விட்டு டக்கண்டு வந்த கார்ல ஏறி போயிடுறாங்க. இந்த ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 பேர் வந்து ஆன் the ஸ்பாட்ல மரணிக்கிறார்கள். அதுல 3-4 பேர் படுகாயம் அடைகிறார்கள். இப்ப நீங்க யோசிப்பீங்க, இவனே இந்த சம்பந்தம் இல்லாம இதை பற்றி சொல்லி கொண்டிருக்கான்னு சொல்லி. இந்த படுகொலைக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான பின்னணி ஒன்று இருக்கு. இந்த வீடியோல நாங்க அதைத்தான் பார்க்க போறோம். யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க ஒன் பை ஒன்னா பார்ப்போம் என்ன நடந்ததுன்னு சொல்லி. இந்த சூட்டு சம்பவம் நடந்து உடனே போலீஸ் அங்க வர்றாங்க. வந்து இறந்தாள் யாருன்னு பார்த்தா அதுல 2 ஆண்கள் இறந்திருந்தார்கள். அதுல ஒரு ஆள் வந்து 55 வயதையுடைய சுரேந்திர வசந்த. இந்த சுரேந்திர வசந்த யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். இவர் வந்து பல பல தொழில்களில் ஈடுபடுறார். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளவத்த, நுவரேலியா போன்ற இடங்கள்ல இவருக்கு நிறைய கிளப்ஸுகள் இருக்கிறதால இவரை கிளப் வசந்தன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கிளப் வசந்த பெண்களை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புற முகவராகவும் செயல்படுறார். அதுல இறந்த 55 வயசுடையார் இந்த கிளப் வசந்த. அதுல காயமடைந்தார்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கிளப் வசந்த் என்ற மனைவி, மற்றும் அங்க வந்த ஒரு பாடகி, பிரபல பாடகி சுஜீவான்னு சொல்லி ஒரு பாடகி, அதோட இன்னும் ஒரு பெண்மணி. இப்ப போலீஸ் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பொடியெல்லாம் அங்கே கிளியர் பண்ணி போட்டு இது தொடர்பாக ஒரு 5-6 பேரை பிறகு அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணினதுல ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டட்டு கடை முதலாளி டுலால் சஞ்சுல. இந்த டுலால் சஞ்சுலவை போலீஸ் கொண்டே தீவிர விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அப்படி உட்படுத்தேக்க டுலால் சஞ்சுல வந்து சில விஷயங்களை ஒப்புக்கொள்றார். அதுதான் இந்த கொலை தொடர்பாக அதிர்ச்சி ஊட்டுகின்ற விஷயமாக இருந்திருக்கிறது. அவர் என்னத்தை ஒப்புக்கொள்கிறார்னு சொன்னா, தான் வந்து இந்த டட்டு கடை திறக்கிறதுக்கே துபாயில இருக்கிற ஒரு ஆள் தான் காரணம். அந்த துபாயில இருக்கிற ஒருத்தரோட இவருக்கு வந்து ஒரு தொடர்பு கொண்டு வந்திருக்குது. அந்த துபாயில இருக்கிற ஆள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இப்படி ஒரு டட்டு கடை ஓப்பன் பண்றதுக்கு இவருக்கு உதவி செய்யறதாகவும் அதுக்கு தேவையான பணங்கள் எல்லாத்தையும் வழங்குறதாகவும் கூறி அந்த ஓப்பனிங் செரிமனிக்கு வந்து இந்த கிளப் வசந்தவை அழைக்கும்படியும் இங்க சொல்லியிருக்காங்க.
இவர் வந்து பணம் பெருகுதானே டட்டு கடை ஓப்பன் பண்ணலாம் என்று போட்டு என்ன செய்யிருக்கிறேன்னு சொன்னா டட்டு கடையை ஓப்பன் பண்ணி கிளப் வசந்தை வந்து அங்கே கூப்பிட்டு இருக்கிறார். கூப்பிட்டு அங்கே வந்த கிளப் வசந்தைய திட்டமிட்டபடி வந்தவங்க கொண்டுட்டு போயிருக்காங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அந்த துபாயில இருந்த மர்ம நபர் ஆரப்பா? அந்த துபாயில இருந்த மர்ம நபர் ஆருன்னு சொன்னா, ஆட்டை ஆளுன்னு சொன்னா கஞ்சிப்பான இம்ரான். கொஞ்சம் பேரே கொஞ்சம் புதுசா இருக்குல்ல, கஞ்சிப்பான இம்ரான். அவர் யாருன்னு சொன்னா ஸ்ரீலங்காவில மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அண்டர்வேர்ல்ட் ட்ரக்ஸ் ஸ்மக்லர், அதாவது போதைப்பொருள் தொடர்பான ஒரு மிகவும் பிரபலியமான ஒரு ஆள். இந்த கஞ்சிப்பான இம்ரான் என்றால் வந்து ஸ்ரீலங்காவில மிகப்பெரிய சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு தற்சமயம் யூரோப் கண்ட்ரியில மறைந்திருக்கிறதாக ஒரு தகவல். இப்ப நீங்க கேட்கலாம், அந்த கஞ்சிப்பான இம்ரானுக்கும் கிளப் வசந்தாக்கும் இடையில என்ன தொடர்புன்னு கேட்கலாம். இங்கதான் இன்னொரு ஆள் வாரார், அவற்ற பேர் வந்து மாகாந்துர மதுஸ். இந்த மாகாந்துர மதுசும் வந்து ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்துறார். அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் அவருக்கும் அந்த மாகாந்துர மதுசுக்கும் கிளப் வசந்தாக்கும் இடையில ஒரு தொடர்பு ஒன்று இருந்திருக்குது. என்ன தொடர்புன்னு சொன்னா, மாகாந்துர மதுஸ் வந்து போதைப் பொருளால வார காசுகளை அது வந்து டிரெக்டா வந்து அக்கௌண்ட்ல பேங்க் அக்கௌண்ட்ல போட்டா என்னென்னு வந்தது எப்படி வந்ததுன்னு கேள்வி வரும். அப்ப என்ன செய்யறார், அந்த மாகாந்துர மதுஸ் வந்து கிளப் வசந்த என்ற அக்கௌண்ட்ல போட்டு அந்த காசை வந்து பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்துற. ஏன்னு சொன்னா கிளப் வசந்த ஒரு பிசினஸ் மேன், அவருக்கு கனகாசு வந்து போகும் என்று சொல்றதுக்காக கனகாலமா இந்த கிளப் வசந்தோட தொடர்புல இருந்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த மாகாந்துர மதுசை வந்து துபாயில வச்சு அரெஸ்ட் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு வந்து ஸ்ரீலங்காவில் அவருக்கு இன்வெஸ்டிகேஷன் விசாரணை நடந்து ஒன்று கேட்கல, அவர் வந்து இனந்தெரியாத ஆட்களால சுட்டுக் கொல்லப்படுறார். இப்ப அவர் சுட்டுக் கொல்லப்படுற நேரத்துல அவற்ற காசு கிளப் வசந்திட்ட கோடிக்கணக்கில் தங்கி இருக்குது. அதாவது 30 கோடியிலேருந்து 40 50 கோடிக்கு மேல போகுமென்ற மாதிரி ஒரு, அதாவது இவ்வளவு வந்து சிங்கள ஊடகங்கள்ல வந்த செய்திகள். அப்ப இவ்வளவு காசையும் இவர் வைத்து கொண்டிருக்கல என்ன நடக்குதுன்னு சொன்னா, இங்கால கஞ்சிப்பான இம்ரான் வந்து இந்த கிளப் வசந்திட்ட மாகாந்துர மதுசுன்ற காசை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருந்திருக்கார். எப்படியும் ரெண்டு போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு சொன்னா, பெரியாக்கள்னு சொன்னா அவங்களுக்குள்ள லிங்க் இருக்கும். இப்போ ஒரு ஆள் செத்துட்டேன்னு சொன்னா அவற்ற காசை மற்றால் ஏதோ ஒரு வழியில கேட்டிருக்கு. ஆனா இந்த கிளப் வசந்த அந்த காசை கொடுக்காம என்ன செய்து கொண்டு வந்திருக்காருன்னு சொன்னா தர முடியாது தர முடியாதுன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு. கடைசியா இந்த கஞ்சிப்பான இம்ரான் கிளப் வசந்தாக்கு கொலை மிரட்டலும் விட்டுருக்காரு. இந்த காசனை தராட்டி உடனடியா ஒன்னு நாங்கள் கொல்லுவோம்னு சொல்லி. இதுக்கு முதலும் நுவரெலியால வச்சு ஒரு கொலை, ஒரு படுகொலைக்கு முயற்சித்ததாகவும் அது ஃபெயிலியர் ஆனதாகவும் சொல்லப்படுகிறது.
இப்படி இருக்கேக்கல தான் என்னென்று இந்த club Wasantha கொல்லலாம் கொல்லலாம்னு தேடிக்கொண்டு இருக்கேக்கல இந்த டட்டு கடைக்காரன் இந்த சீனுக்கு வார. டட்டு கடைக்காரனோட தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு துபாயில இருந்து கஞ்சிப்பான இம்ரான் ஒரு ஆளை செட் பண்றார். அவர் துபாயில இருந்து டட்டு கடைக்காரனோட தொடர்பை ஏற்படுத்தி அவருக்கு தேவையான உதவியை செய்து club Wasantha அங்கே ஓப்பனிங் திறக்கிறதுக்கு வர சொல்லி அங்கே வந்த club Wasantha இங்கே வச்சு கொள்றீனம். இப்படி கொல்லைக்குள்ள இந்த டட்டு கடை முதலாளிக்கு வந்து இந்த கொலை நடக்க போகுன்று ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னா கிளப் அந்த வீடியோவில் பார்க்கல club Wasanthaக்கு பக்கத்துல டட்டு கடை இந்த முதலாளி, அதாவது துலால் சஞ்சய்ன்றவர் ஒரு வினாடி கூட நிற்கல, விலத்தி விலத்தியே நின்றிருக்கிறார். அதோட இந்த கார்ல இறங்கி மேல சுட வந்தவங்க உள்ளுக்கு வரைக்குள்ள இவர் மேசைக்கு கீழே பூந்ததாகவும் அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து பதிவாயிருக்கு. அதோட இந்த துலால் சஞ்சுல அந்த டட்டு கடை முதலாளி இந்த தம்பியார் வந்து கீழே நின்று நடந்த எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கொண்டே இருந்திருக்கிறார். அவர் ஏன் வீடியோ எடுத்தவர், யாருக்கு அனுப்பி கொண்டு வந்தவர், யார் அதை லைவா பார்த்து கொண்டு வந்தது, யாரோ பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்று சந்தேகப்படுகிறார். இப்படி ஒரு இந்த படுகொலைக்கு பின்னால இப்படி ஒரு மிகப்பெரிய காரணங்கள் இருந்திருக்குது. ஆகவே இதுல தெளிவாவது கஞ்சிப்பானை இம்ரானுக்கும் club Wasanthaக்கும் இடையில மது மாகாந்திர மது சிறந்ததுலேருந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்குது. அந்த பணத்தை கேட்டதுலேருந்து வந்த முருகல் நிலை காரணமாக இந்த club Wasantha கொல்லப்பட்டது. இப்படி இந்த கொலைக்கு பின்னால மிகப்பெரிய காரணம் ஒன்றும் மறைந்திருக்கு. இது மட்டும் இல்லை, அங்க சுடப்பட்ட புல்லட்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா KPI Kanjippanai Imran என்று அடித்திருக்கலாம் என்று சந்தேகப்படுற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சுட வந்தவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கார்ல இருந்து வெளிக்கிட்டு பிறகு எங்கேயோ போய் வேன், இன்னொரு வேன்ல மாறி அப்புறம் அந்த வேன்ல இருந்து வேற ஒரு கார்ல மாறி தப்பி சென்றிருக்கிறார்கள். அந்த மூன்று வாகனத்தின் நம்பர் தகடு, அந்த நம்பர் பிளேட்ஸ்களுமே போலியான நம்பர் பிளேட்ஸை பொருத்தி வந்திருக்காங்க. இப்போ இவ்வளவு நாளும் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண, அதை விசாரணை செய்ததில் இவ்வளவு திடுக்கிடும் தகவலும் வந்திருக்குது. இன்னும் போலீஸ் என்னென்ன விஷயத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொஞ்சம் இதை வாசிக்க இன்ட்ரெஸ்ட் ஆயிருந்தபடியா இதை ஒரு வீடியோவாக போடலாம்னு தான் இந்த வீடியோ பண்ணேன். ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ் என்று கமெண்ட் பண்ணலாம். ரைட், இன்னொரு வீடியோவில் நாளை பார்ப்போம். பாய்.